குன்னூர் ஜோசப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் பதினோராம் வகுப்பு மாணவிகள் தயாரித்த நடமாடும் ரோபோ பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. குன்னூர் ஜோசப் மேல்நிலைப் பள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பள்ளி செயல்திட்ட கண்காட்சி நடைபெற்றது. விழாவின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அறிவியல் நிபுணரும் காரக்பூரில் ஐஐடியின் முன்னாள் மாணவருமான வினம்சி பால், பள்ளி முதல்வர் அருட்சகோதரர் ஜான் பிரிட்டோ ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். முன்னதாக அறிவியல் கண்காட்சியில் மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பல்வேறு வியப்பூட்டும் மாதிரி வடிவங்களை காட்சிப்படுத்தியிருந்தனர். குறிப்பாக பதினோராம் வகுப்பு மாணவி அதித்தி, திவ்யா, ஸ்டேசி, தரண்யா ஆகியோர் குப்பையில் வீசப்படும் பொருட்களை சேகரித்து நடமாடும் ரோபோ ஒன்றை உருவாக்கியிருந்தனர். இதற்கு ரூபாய் ஒன்பதாயிரம் மதிப்பீட்டில் செய்யப்பட்ட இந்த ரோபோவை மொபைல் ஆப் மூலம் இயக்கி சாதனை புரிந்தனர். இது அனைத்து பார்வையாளர்களையும் வெகுவாக கவர்ந்தது. இது மட்டுமின்றி ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையுள்ள மாணவ மாணவியர் புதிய, புதுமையான மற்றும் ஆக்கப்பூர்வமான நுட்பங்களுடன் கூடிய படைப்புகளை காட்சிப்படுத்தினர். மாணவ செல்வங்கள் பல்வேறு படைப்புகளை உருவாக்கி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அறிவியல், கணிதம், தமிழ், ஹிந்தி, பிரெஞ்சு மற்றும் கணினி பாடங்களிலிருந்து வியப்பூட்டும் வகையில் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். இக்கண்காட்சியை பெற்றோர்களும் பல்வேறு துறை ஆசிரிய பெருமக்களும் கலந்து கொண்டு அதன் பெருமைகளை கண்டறிந்தனர். மாணவர்களின் இச்செயல் திட்டப்பணியானது கண்களுக்கும் சிந்தைக்கும் விருந்தளிப்பதாக இருந்தது என அனைவரும் பாராட்டினர். சிறப்பு விருந்தினரான வினம்சி பால் மாணவர்களை ஊக்கப்படுத்தியும் பாராட்டியும் சிறப்புரையாற்றினார். இச்சிறந்த படைப்புகளை தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்பட்டது. இக்கண்காட்சி ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர் மற்றும் சகோதரர் பெட்ரிஷியன் இல்ல சகோதரர்கள் செய்திருந்தனர்.
இருக்காங்க. என்னோட டீம் மெம்பர்ஸ் மட்டும் இல்லை, எங் எங்களை எங்கள் கூட ஒரு டீச்சரும் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க பேர் சுமித்ரா மேம். மேம் சுமித்ரா மேம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல்லேயே இருக்கிற க்ரியேட்டிவ் லேபில் ஒரு டீச்சர், அவங்க பேர் ராம்ஜி சார். ராம்ஜி சார் தான் எங்களுக்கு வந்து கோடிங்கில் கைடன்ஸ்லாம் தந்தாங்க இந்த ஆர்ம் மூமெண்ட்டுக்கு. அண்ட் then நிறையா எங்களோட கிளாஸ்மேட்ஸ் எங்களை, அப்புறம் எங்களோட கிளாஸ் டீச்சர்ஸ், நிறைய நிறைய டீச்சர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போதைக்கு இது ஜஸ்ட் ஒரு டெமோ தான். இதுக்கு மேலேயும் வந்து டெவலப் பண்ணுவோம்.